அருள்ஜோதி தெய்வமினை ஆண்டு கொண்ட தெய்வம். அந்த அருள்ஜோதி தெய்வம் தான் யாரு அப்படின்னு பார்க்கின்ற போது வள்ளல் பெருமான் சொல்வார்கள், தமிழ் கரணாதிகள் தாம் கடந்த அரியவோர் அனுபவமாகிய அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி என்பது ஒரு அனுபவம், அது வெளியே தெரியாது, நமக்குள்ளாக இருந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக ஒளியாக இருக்கக்கூடியது நமக்குள்ளாக. வெளியே போய் தேடுறோம், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமேன்னு சொல்லுவாங்க. ஆனா வெளியே தேடிட்டு இருக்கோம், ஆனா நமக்குள்ளாக நம்ம பாக்குறது இல்ல. அந்த அருள்ஜோதி தெய்வம் தான் உங்களையோ கேட்க வைக்குது, என்னையும் பேச வைக்குது, எல்லாவற்றையும் இயங்க வைக்கக்கூடியது. எல்லாம் செய் வல்ல தெய்வம், எங்கும் நிறை தெய்வம். அந்த தெய்வம் எங்க இருக்கு? அம்பலத்துல இருக்கு. ஐயா சொன்னது போல உச்சி கழுத்துக்கு மேலே ஞானேந்திரியங்கள், கழுத்துக்கு கீழே கர்மேந்திரியங்கள், அதுக்கு மேலதான் இந்த ஞானேந்திரியங்கள்ல தான் இறைவனை உணர முடியும். அந்த அருட்பெருஞ்ஜோதி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அம்பலத்துலதான் இருக்கு. அந்த அம்பலத்துலதான் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அதாவது எண்ணெய் இல்லாம திரி இல்லாம புகை இல்லாம ஒரு விளக்கு எரியுதுன்னு சொன்னா நமக்குள்ளாகதான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கொண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரேன்னு ஐயா சொல்லுவாங்க. அந்த ஆடிட்டு இருக்க அந்த ஆட்டத்தை நம்ம பார்க்கணும். ஐயா சொன்னாங்க, காயெல்லாம் கனியன கனிவிக்கும் அந்த பாட்டை சொல்லி மனசெல்லாம் தித்திக்கும், வாயெல்லாம் தித்திக்கும். அந்த மாதிரி அதை உணர்ந்தாங்க.